கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நேற்றைய தினத்திலே நாம் ஜெபத்தை குறித்து பார்த்த பொழுது நம்முடைய எல்லா வேலைகளுக்கும் முன்பாக முதலாவது தேவனுடைய சமூகத்தை தேடி அவருடைய சமூகத்திலே நாம் அவருடைய கிருபைக்காகவும் ஒத்தாசைக்காகவும் நாம் நம்முடைய இருதயங்களை ஊற்றி ஜெபிப்பதை குறித்து நாம் சிந்தித்தோம். அடுத்ததாக நம்முடைய ஜெப வாழ்க்கையில் வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் உறுதிப்பாடு, ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ். அதாவது நாம் காலையில் எழுந்து ஜெபிக்க வேண்டும் என்று நாம் எழும்பொழுது பிசாசு சொல்லுவான், இன்னைக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு பார்த்து கொள்ளலாம். ஆகவே நாம் என்ன செய்விடுவோம், சரி நாளைக்கு நாம் அதை செய்யலாம், இன்றைக்கு ஒரு நாள் தானே என்பதை நினைப்போம். ஆனால் இது பிசாசின் தந்திரம். எதுவாக இருந்தாலும் சரி, முதலாவது நான் தேவனுடைய சமூகத்தை தேடுவேன் என்ற ஒரு உறுதிப்பாடு, அந்த ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ் நமக்கு இல்லை என்றால் ஜெப வாழ்க்கையில் நாம் வளர முடியாது. இன்னொன்று, தேவனுடைய உதவியும் ஒத்தாசையும் இல்லாமல் நாம் என்ன செய்யக்கூடும் என்பதை சிந்தித்து பாருங்கள். நாம் கர்த்தருடைய சமூகத்தை தேடி அவருடைய ஒத்தாசைக்காக மன்றாடி அவருடைய சமூகத்திலே ஆவியானுடைய ஞானத்தையும் கிருபையும் ஒத்தாசையும் பெற்று அந்த நாளை நாம் அங்கு நடத்தி கொண்டு போகும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அவருடைய ஒத்தாசை நமக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் என்றைக்கு நாம் தேவனை முதலாவதாக வைக்க தவறும் பொழுது அது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில பல விதமான தோல்விகள். பிசாசு எப்பொழுதும் நாம் ஜெபிப்பதை தடைபெறும்படியாக எப்படியெல்லாம் பிரயாசப்படலாம் என்பதை குறித்து அவன் செயல்படுகிறவனாக இருப்பான். அவனுடைய தந்திரங்களை நாம் அறிந்திருக்கிறோம். அவன் ஜெபிக்க விடுவதில்லை. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் அந்த உறுதிப்பாடோடு நாம் ஜெபிக்க வேண்டும். இதை குறித்த ஒரு ஆழமான ஒரு தீர்மானத்தோடு நாம் இருக்க வேண்டும். ஆண்டவரே, எப்படி எது இருந்தாலும் சரி, உம்முடைய சமூகத்தில் நான் முதலாவது வந்து நான் ஜெபித்து மற்ற காரியங்களை செய்வேன் என்று சொல்லி நாம் அதை குறித்த ஒரு ஆழமான உறுதிப்பாடோடும் தீர்மானத்தோடும் செய்யும் பொழுது மாத்திரம்தான் இதில் வெற்றி காண முடியும். இல்லை என்றால் நாம் மெதுவாக அதை தள்ளி போடுவோம். அதற்கு பின்பாக நாம் ஜெபிப்பதை விட்டு விடுவோம். ஆகவே நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். தேவன் நம்முடைய ஜெப வாழ்க்கையில் உறுதிப்பாடை கொடுத்து ஆழமாக நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நம்முடைய இதயங்களெல்லாம் ஊற்றி ஜெபித்து அந்த நாளை நாம் ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தர் அழகாக நம்முடைய வாழ்க்கையை கட்டுவார். எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற என் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்வதை பார்க்க நமக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். நமக்காக அவர் நம்முடைய காரியங்களை பொறுப்பெடுத்து செயல்படுவார். ஆகவே அந்த உறுதிப்பாடு, நான் இன்றைக்கு ஜெபிக்க வேண்டும், கண்டிப்பாக நான் ஜெபிக்க எது எப்படியா இருந்தாலும் சரி நான் ஜெபித்து தான் அடுத்த காரியத்தை செய்வேன் என்று போகும் பொழுது ஆண்டவர் மற்ற எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து அழகாக நம்முடைய வாழ்க்கையில வழிநடத்துவார். நன்றி.